ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும். எடுத்துக்காட்டு1.21 கொஷின் பாருங்கள். If f of x is equal to 3x கழித்தல் 2, g of x is equal to 2x கூட்டல் k மற்றும் f composite g is equal to g composite f எனில் கேயின் மதிப்பை காண்கன்னு கேட்குறாங்க. காம்போசிட் சொல்லலாம், இல்லைன்னா சேர்ப்புன்னு சொல்லலாம், இல்லைன்னா டாட்டுன்னு சொல்லலாம். அப்போ நம்ம காம்போசிட் அப்போ ஃபஸ்ட்டு இது கொஷினில் கொடுத்துக்கிறதே எழுதுங்க. அதுக்கப்புறம் இது ரெண்டும் நம்ம கண்டுபிடிக்கலாம். F of x is equal to 3x கழித்தல் 2, g of x is equal to 2x கூட்டல் k. அப்போ இது நம்ம எஃப் ஆஃப் ஜி ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கலாம். F of g is equal to f அப்படியே இருக்கட்டும், இது ஜி இருக்கிறதுனால பெரிய ப்ராக்கெட் போட்டு ஜி ஆஃப் எக்ஸ்ன்னு வரும். அப்போ ஜி ஆஃப் எக்ஸ் என்ன கொடுத்துக்கிறாங்க? எஃப் ஆஃப் 2x கூட்டல் கேன்னு வரும். அப்போது எஃப்க்கு பதிலாக இங்கே எக்ஸ் இருக்குல்ல, இந்த எக்ஸுக்கு பதிலாக இது பிரதிட்டு நம்ம எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். அப்போ பாருங்கள், எஃப் ஆஃப் 2x கூட்டல் கே is equal to 3 பெருக்கல் இது போனால் 2x கூட்டல் கே கழித்தல் 2. அப்போ 3 பெருக்கினா 3 2 6, அப்போ 6x, 3k பார்த்தீங்கன்னா 3kன்னு வரும். அப்போ கூட்டல் 3k, இந்த கழித்தல் 2 அப்படியே வரும். அப்போ ஃபஸ்ட்டுக்கு இதுதான் ஆன்சர். அடுத்தது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஜி காம்போசிட் எஃப் இல்லைன்னா ஜி டாட் எஃப். அப்போ ஜி டாட் எஃப்னா ஜி அப்படியே வரும், அதுக்கப்புறம் பெரிய ப்ராக்கெட் போட்டு எஃப் ஆஃப் எக்ஸுன்னு வரும். அப்போது g of f of x என்னது? 3x கழித்தல் 2ங்களா. அப்போ 3x கழித்தல் 2. அப்போ எக்ஸுக்கு பதிலாக நம்ம இது போடணும். அப்போ பாருங்கள், ஜி ஆஃப் 3x கழித்தல் 2 is equal to எக்ஸுக்கு ஜி ஆஃப் எக்ஸ் இந்த வடிவில் வந்துச்சுங்களா, எக்ஸுக்கு பதிலாக நம்ம இந்த மதிப்பை போட்டு போடணும். அப்போ 2 எக்ஸுக்கு பதிலாக 3x கழித்தல் 2 கூட்டல் கே. அப்போ 2 3 6, அப்போது 6x, 2 2 4 கழித்தல் 4 கூட்டல் கே. அப்போ இது ரெண்டுமே கண்டுபிடிச்சிட்டோமா? இது கொஷினில் இது ரெண்டுமே சமம்னு சொல்கிறாங்க. சமம்னா கேவோட மதிப்பு காணணும். அப்போ பாருங்கள், f of g is equal to g of f என கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போது எஃப் ஆஃப் ஜி என்னது இதுங்களா? அப்போது 6x கூட்டல் 3k கழித்தல் 2 is equal to g of f என்னது? 6x கழித்தல் 4 கூட்டல் கே. அப்போ கேவோட மதிப்பு தான் கேட்குறாங்க. அப்போ கே நம்ம ஒரு சைடாகவும் இது எல்லாமே ஒரு சைடாகவும் மாற்றிடலாமா? அப்போ பாருங்கள், இங்கே கே கூட்டல் இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறிடுமா? அப்போது 3k கழித்தல் கே is equal to 6x கழித்தல் 4. இது பாருங்கள், இது கூட்டலில் இருக்குதுங்களா, அந்த சைடு போச்சுன்னா கழித்தலாக மாறும், கழித்தல் 6x. அதுக்கப்புறம் இது கழித்தல் 2 இருக்குது, அந்த சைடு போச்சுன்னா கூட்டல் 2ஆக மாறிடும். அப்போ 3kல 1k போச்சுன்னா 2k மீறும்.
அதுக்கப்புறம் இந்த 6x கூட்டலில் இருக்குது, இது கழித்தலில் இருக்குது. அப்போ இது ரெண்டுமே பூஜ்ஜியம் ஆகிடும். அப்போ கழித்தல் 4ல் கூட்டல் 2 போச்சுன்னா உங்களுக்கு கழித்தல் 2ன்னு மீறும். அப்போ 2 வந்து இங்கே பெருக்கல்ல இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும். அப்போ கே is equal to கழித்தல் 2/2. இப்போ ஓர் ரெண்டு ரெண்டு, ஓர் ரெண்டு ரெண்டு, அப்போ 1 மீறுது, இங்கே கழித்தல் இருக்குது. அப்போ கே is equal to கழித்தல் 1. அப்போ கேவோட மதிப்பு பார்த்திங்கன்னா கழித்தல் 1. அப்போ கொஷினில் கேட்டுக்கிறது நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ கடைசியாக தேர்ஃபோர் கேயின் மதிப்பு கழித்தல் 1 ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு 1.21 உங்களுக்கு முடிஞ்சிச்சு.